கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் ஆஃபீஸுக்கு வந்து அதிகாரிங்க எல்லாரும் வந்து பேப்பர்ஸ் எல்லாத்தையும் விசாரிக்கணும்னு கௌதம் மதுமிதா முன்னாடியே கேட்குறாங்க. அபிஷேக்கை வந்து ஆஃபீஸுக்கு ராத்திரி வர சொல்லி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம கௌதம் செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் வந்து மதுமிதா கிட்ட பேசிட்டு அழைச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்குது எங்கள் ஆஃபீஸ், நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டப்ப நல்லா தாங்க இருக்குது. ஆமாம், திடீர்னு என்ன இந்த நேரத்தில் வந்து ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கான்ஃபரன்ஸ் ஜூம் மீட்டிங் ஒன்று இருக்குது, லேப்டாப்லாம் இங்கே தான் இருக்குது, அதனால தான் வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து கதவை திறந்துட்டு டோரை லாக் பண்ணிவிட்டு தனியாக ரூமுக்குள்ளே வந்துடுறாப்புல. ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டு மதுமிதா கிட்ட பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் மதுமிதா, இதான் வந்து நம்ம கேபின்னு, இங்கே வந்து நிறைய பேர் பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஐடியாஸ்லாம் இங்கே நிறைய பேர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. திரும்பி பார்த்தா மதுமிதாவை காணோம், எங்கே இவங்க போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தா கௌதம் வந்து கதவை சாத்திட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். உடனே வந்து ஓடி போய் வந்து கதவை வந்து டோரை மெயின் டோரை திறந்துட்டு, சாரி நான் என் தனியாக வந்த ஞாபகத்திலே வந்து கதவை லாக் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல நீங்கள் அடிக்கடி வந்து என்னை மறந்துடுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சாச்சா உன்னை போய் மறப்பேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலை டென்ஷனாக அதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் ஆயிரம் விஷயம் டென்ஷன் இருந்தாலும் நீங்கள் வந்து பதட்டப்படாமல் ஒரு ஒர்க்கை வந்து நிதானமாக செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மதுமிதா சொல்கிறப்ப, சரி நீங்கள் சொல்கிறீங்கள செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து லேப்டாப் எடுத்து இப்படி உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே செம்ம டயர்டாக இருக்குல்ல இன்றைக்கி அப்படின்னு சொன்னோன்னா மதுமிதாவும் ஆமாம் இன்றைக்கி 2 கல்யாணம் வேறு முடிஞ்சிருக்குல்ல, அதான் வந்து கொஞ்சம் நமக்கு டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து கதவை திறந்துட்டு வந்து 4-5 பேர் அதிகாரிங்க எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே என்னாச்சு சார், எதுக்கு இவங்க நீங்கள் எல்லோரும் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இந்த நேரத்தில் இந்த ராத்திரியில் உங்களுக்கு என்ன சார் இங்கே வேலை அப்படின்னு சொன்னப்போ, சார் எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒர்க் இருக்குது, நான் அதனால வந்து ஒரு மீட்டிங்காக வந்திருக்கேன். சரி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி எனக்கு டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே வந்து நோட்டீஸ்லாம் 2 ட்ரிப் அனுப்பியிருக்கோம், எதுவுமே ஃபைல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த ஆல்ரெடி இவ்வளோ லேட்டாகி போயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னேன். கௌதம் வந்து கேட்குறாங்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லையே சார், எங்கள் கம்பெனி வந்து ப்ராப்பரான கம்பெனி, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து நாங்கள் வந்து 2 மாதம் நோட்டீஸ் கொடுத்து அதை வந்து கவனிக்க தவறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையேன்னொன்னே, நீங்கள் தானே இந்த கம்பெனியோட பாஸு முதலாளி, உங்களுக்கே வந்து நாங்கள் நோட்டீஸ் அனுப்புனதுலேருந்து எதுவுமே தெரிலன்னு சொன்னால் என்ன அர்த்தம் சார் அப்படின்னோடனே, இங்கே மதுமிதா இருக்காங்களே அவங்க யார் அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா என்னோடய ஒய்ஃபு, இன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னோடனே, அப்படிங்களா சார், உங்களை 2-3 நாளாக ரீச் பண்ணணுன்ட்டு பார்த்துட்டு இருந்தோம், முடியவே மாட்டேன்ட்டுருச்சு, எந்த ஒர்க்கை வந்து எல்லாமே வந்து என் பிரதர் தான் அபிஷேக் தான் பார்த்துட்ருக்காரு, அவரை வர சொல்கிறேன், உங்களுக்கு தேவையான என்ன டாக்குமெண்ட்ஸோ என்ன லிஸ்ட்டு எது கேட்டாலும் வந்து அவர்கிட்ட வந்து நீங்கள் பேசிக்கலாம், ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிடுறாங்க. உட்காந்துட்டு மதுமிதா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நான் வந்த முத நாளே இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறப்ப, மதுமிதா நீங்கள் ஏன் இதெல்லாம் தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கிறீங்க, அவங்க ஜென்ரலாக வந்து ஒவ்வொரு தடவையும் ஃபார்மாலிட்டியாக வந்து செக் பண்ண வருவாங்க, நம்மக்கிட்ட வந்து எந்த தப்பும் இல்லை, அப்புறம் என்ன, நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருங்க மதுமிதா அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணுறப்ப வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி கௌதம் கிட்ட வந்து, ஆனால் டயர்டாக இருக்குண்ணா, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளாட்றியா, இங்கே பாரு அதிகாரிங்க எல்லோரும் வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம கம்பெனிக்கு வந்திருக்காங்கன்னா அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் நடக்குது. ஆமாம் எல்லாமே வந்து டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாம் வந்து கிளியராக இருக்குல்ல உன்கிட்ட அப்படின்னு கௌதம் கேட்டோன்னே, ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கிளியராக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னோன்னே, சரி கிளம்பி உடனே வந்து ஆஃபீஸ்க்கு வர்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அபிஷேக்கோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து அபிஷேக் சொல்கிறப்ப, இங்கே பாரு ஆல்ரெடி உங்கள் அண்ணன் அண்ணி அதிகாரிங்க எல்லோரும் வந்து மீட்டிங் மாதிரி போயிட்டுருக்கு, நீ வேறு இப்போ வராமல் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க சிக்கலாகி போயிடும், வர்றப்போ வேறு அண்ணன் வந்து என்னையும் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே, ஏ நான் இங்கே தானே இருக்கேன் அப்படிங்கிறப்ப, நீ வந்து அண்ணன் கண்ணில் பற்றாத, நான் எதுவாக இருந்தாலும் நான் ஃபைலை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சமாளிச்சுக்கிறேன், நீ கொஞ்சம் நேரம் கண்ணில் படாமல் இரு கௌதம் கண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வைக்கிறாப்புல அபிஷேக்கு. கரெக்டாக கௌதம் வந்து மீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணுறலான்ட்டு போகிறப்ப வந்து காஃபி சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு நான் தானே முத முதல்ல வந்திருக்கீங்க, உங்களுக்கு காஃபி கொடுக்கணும், பார்த்தா ஆஃபீஸில் யாருமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு, போதா குறைக்கு அதிகாரிங்கெல்லாம் வேறு வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப, வழக்கமாக காஃபி சூப்பராக இருக்கும் தெரியுமா எங்கள் ஆஃபீஸில் அப்படின்னோடனே, பாஸ்க்கு கொடுக்குற காஃபி எப்போவுமே நல்லாயிருக்கும், ஆனால் வந்து ஒரு தொழிலாளிக்கு வந்து கொடுக்குறது நல்லாயிருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன இப்படி பேசுகிறீங்க, இந்த ஆஃபீஸை பற்றி நீங்கள் ரொம்ப குறைச்சி எடை போடாதீங்க, இந்த கௌதம் என்ன சாப்பிட்றேனோ அதே மாதிரி தான் எல்லா ஸ்டாஃப்லேருந்து கடைசியாக இருக்கிற எல்லாரும் தொழிலாளி வரைக்கும் கொடுப்பேன் அப்படின்னோடனே, பரவாயில்லையே அப்படிங்கிறப்ப வந்து மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள், நான் போய் காஃபி போட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து காஃபி போடுறதுக்காக போயிடுறாங்க. இங்கே வந்து கௌதம் வந்து மீட்டிங் வந்து ஜூமில் வீடியோ காலில் வந்து ஸ்டார்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா வீடியோ காலில் பின்னாடி யாரோ ஒருத்தவங்க குறுக்க முறுக்க போயிட்டுருக்காங்க அப்படின்னு வந்து வீடியோ காலில் இருக்கிறவர் சொன்னோன்னா, அது வேறு யாரும் இல்லை என்னோடய ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணுறாங்க. மதுமிதா காஃபி எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மீட்டிங்கை முடிச்சிடுறாங்க. மதுமிதா கிட்ட வந்து காஃபி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாப்புல கௌதம், எல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கௌதம் வந்து பேசிக்கிட்டே இருக்கிற கேப்பில் வந்து மதுமிதா வந்து டயர்டாகி தூங்கிட்டாங்களா, அதை மதுமிதா தூங்கிட்டு இருக்க அழகை பார்த்து அப்படியே வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து அந்த பக்கம் ஜீவாவும் மாயாவும் வந்து ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக வந்து பார்த்து ஒரு சாங் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து அபிஷேக் வந்து ஆஃபீஸுக்கு கிளம்பி வந்து காரில் வந்துட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட பார்த்துட்டு பேசுகிறாங்க, இந்த மாதிரி அண்ணன் எங்கே இருக்காங்க அப்படின்னு. ரூமில் தான் இருக்காங்க, சரி நான் போய் முதல்ல சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா கையை வந்து லைட்டாக தூங்கிட்டு இருக்கப்ப ஸ்லிப் ஆனோன்னா வந்து எந்திரிச்சிடுறாங்க. எழுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சாரிங்க டயர்டாக இருந்துச்சா அதான் தூங்கிட்டேன் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல 2-3 நாளாகவே கல்யாண வேலையில் 2 கல்யாணம் வேறு நடந்திருக்குல்ல இன்றைக்கி, அதான் வந்து கொஞ்சம் பிஸியில் வந்து நம்ம உடம்பு டயர்டாக இருக்கும், விடுங்க நல்லா ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும், பேசாமல் நம்ம ரூமுக்கு கிளம்பலாமா அப்படின்னு கேட்குறப்ப வந்து ரூமுக்கா வேண்டாம் வேண்டாம் இப்போ கொஞ்சம் நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு பேரும் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரூமுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அபிஷேக் இங்கே வந்து கதவை திறந்துட்டு வராங்க. வந்தோடனே ஏ அபிஷேக், என்ன நீ இங்கே எவ்வளோ லேட் ஆகுது தெரியுமா, நான் உன்கிட்ட வந்து கேட்டேன்னா இல்லையா? ஆமாம் அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அங்கே ரூமுக்கு போகாமல் ஹோட்டலுக்கு போகாமல் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருந்துச்சு, அதை முடிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாப்புல கௌதம். சரி அதெல்லாம் போகட்டும், உன் டாக்குமெண்ட்ஸு ஃபைல்ஸ் லிஸ்ட்டு எல்லாம் முதல்ல எடுத்துகிட்டு வா, உங்ககிட்ட அவங்க 2-3 தடவை நோட்டீஸ்லாம் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வந்து நீ வந்து எல்லாம் சரியாக தானே வச்சுருக்க, இல்லை ஏதாவது சிக்கல் இருக்கா, இப்போயே எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு அப்படின்னு கேட்குறாங்க கௌதம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் வந்து கிளம்புங்க, நான் எல்லாத்தையும் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதில் உன் ஃப்ரெண்டு எங்கே இருக்கான், முதல்ல அவனையும் வந்து வர சொல்லு, வந்து ரெண்டு பேரும் வந்து நீங்கள் தானே ஆஃபீஸ் ஃபுல்லாக பார்த்துக்கிறீங்க, அதெல்லாம் வந்து இன்னொரு ட்ரிப்பு வந்து அவங்கெல்லாம் வந்து நம்மளை தேடி வர்ற லெவலுக்கு வச்சுக்கக்கூடாது, இது எவ்வளோ பெரிய சிக்கல்னு உனக்கு தெரியுமா, நம்மளோட ஷேர்ஸ் மொத்தமும் அடி வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் அதுக்கப்புறம் வந்து மீட்கிறது எவ்வளோ கஷ்டம், என்னமோ விளையாட்டுத்தனமாக இருக்க, ஒழுங்காக போய் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஹாலில் இருக்காங்க, அவங்களுக்கு போய் கொடுக்குற வழியை பாரு மீட்டிங் ஹாலில் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சத்தம் போட்டு அங்கேருந்து வந்து சரின்ட்டு மறுபடியும் வேலை பார்க்கலான்ட்டு எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக சந்தோஷ் வந்து ஃபோன் பண்ணி ஊரில் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நீ உடனே கிளம்பி வரணும் அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. என்னடா அவசரம் அப்படிங்கிறப்ப நான் சொல்கிறத முதல்ல செய், சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சோன்னா மதுமிதாவை வந்து நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்காக வந்து அர்ஜென்ட்டாக வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம், மற்றதெல்லாம் வந்து இந்த அபிஷேக் பார்த்துப்பான் அப்படிங்கிறாங்க. இந்த அபிஷேக் பதில் சொல்ல முடியாமல்